نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தின் சட்டதிட்டங்களை அதனுடைய கொள்கை கோட்பாடுகளை அறிந்து கொள்வதற்காக இந்த தொடர் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதிலே சென்ற வாரம் ஒரு குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தைக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், அந்த குழந்தைக்கு எப்போது பெயர் சூட்ட வேண்டும், அந்த பெயர் சூட்டும் பொழுது என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் சென்ற வாரம் நாம் அறிந்து கொண்டோம். அதன் தொடர்ச்சியாக பிறந்த குழந்தைக்காக அகீகா என்ற பெயரிலே ஒரு ஆட்டை அல்லது இரண்டு ஆடுகளை அறுத்து அதை ஏழைகளுக்கு வழங்க வேண்டும் என்பது பற்றிய சட்டத்தையும் சென்ற வாரம் நாம் அறிந்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த அகீகா கொடுக்கக்கூடிய விஷயத்தில் எப்ப கொடுக்கிறது, அகீகாங்கிற அந்த குர்பானிய குழந்தை பிறந்த பிறகு எத்தனை நாட்களுக்குள்ளே நம்ம கொடுக்க வேண்டும்? முதல் நாளே கொடுக்கணுமா, ரெண்டாவது நாள் கொடுக்கணுமா, அல்லது ஒரு மாசம் கழிச்சு கொடுக்கலாமா, அல்லது வாழ்க்கையில எப்ப வசதி வருதோ அப்ப கொடுத்துக்கலாமா, இதுக்கு ஏதாவது வரம்பு இருக்குதா என்று நம்ம தேடி பார்த்தோம்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுக்கு வந்து ஒரு வரம்பு வைக்கிறாங்க. என்ன வரம்பு வைக்கிறாங்கன்னு கேட்டா, அகீகா கொடுக்கிறதா இருந்தா ஏழாவது நாள் தான் கொடுக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சமுரா பின் ஜுந்துப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய Hadhees திருமதியில, அபூதாவுதுல, நசையில, Ahmed ல, இப்னு மாஜாவுல ஆகிய ஐந்து நூல்கள்ல இந்த Hadhees இடம்பெற்றிருக்கிறது. இதுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, துதுபஹு அன்ஹு யௌம சாபிஇஹி, குழந்தை பிறந்த ஏழாவது நாள் தான் இது கொடுக்கப்பட வேண்டும். இந்த அகீகா கொடுக்கிறதுங்கிறது ஏழாவது நாள் தான் கொடுக்கப்பட வேண்டும். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தெளிவான வாசகம்.
ஒரு நாளை குறிப்பிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றை சொல்றாங்கன்னு சொன்னா அந்த நாள்ல தான் அதை செய்யணும். அந்த நாளை மிஸ் பண்ணிட்டோம், அந்த நேரத்துல வசதி இல்லைன்னா அதனால ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, அதை இன்னொரு நேரத்துல செஞ்சிட முடியாது. மார்க்கத்துல எதுக்கெல்லாம் நேரமும் நாளும் குறிப்பிடப்பட்டு அந்த நேரத்துல தான் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அது வந்து அந்த நாள்லையும் நேரத்துல தான் செய்யணும். இப்ப வந்து அரபா நாள்ல நோன்பு வைக்கணும்னு இருக்குது. அரபா நாள் நோன்பு வந்து இன்னைக்கு வைக்க முடியாது, அரபா நாள்ல தான் வைக்கணும். முஹர்ரம் மாசத்துல இத்தனாம் தேதி நோன்பு வைங்க, பத்தாவது நாள் நோன்பு வைங்க, ஒன்பது பத்துமா சேர்த்து வைங்கன்னு சொன்னா அந்த நன்மையை நம்ம அடைய நினைச்சோம்னு சொன்னா அந்த நாள்ல வைக்கணும். வேற நாள்ல வச்சோம்னா சும்மா நபிலான நோன்பு வச்ச நன்மை கிடைக்கும். அந்த முஹர்ரம் மாதத்தில் ஒன்பதாவது நாள்ல வைக்கிற நோன்பு கிடைக்குமானா கிடைக்காது. அதே மாதிரி இன்னைக்கு நீங்க அறுத்து கொடுத்தீங்கன்னு சொன்னா ஏதோ குர்பானி அறுத்து ஏழைகளுக்கு தர்மம் செஞ்சீங்க என்ற நன்மை வேண்டுமானால் கிடைக்குமே தவிர அக்கீகா என்ற பெயரில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ய சொன்னாங்களே அந்த நன்மை கிடைக்காது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஏழாவது நாள் கொடுங்க, தொழுகைக்குன்னு ஒரு டைம் இருக்குது, லோகருக்கு இந்த நேரத்துல இந்த நேரத்துக்குள்ள தொழுவணும்னா அதுக்குள்ள தொழுவணும். நோன்பு இருக்கு ரமலான்ல வைக்கணும்னு சொன்னாலும் வேற நாள்ல வைக்கலாம்னு அனுமதி கொடுத்துட்டான். ரமலான் நோன்பை விட்டுட்டோம்னு சொன்னா அப்ப மட்டும் வேற நாள்ல வைக்கிறோம் அப்படின்னு கேட்க கூடாது. ஏன் கேட்க கூடாதுன்னா Quran ல அப்படி அல்ல அனுமதி கொடுத்தான், ரமலான்ல வைக்க சொல்லிட்டு ஃபமன் கான மின்கும் மரீலன், உங்களில் யாராவது நோயாளியாக இருந்தால், அவ் அலா சபரின் பயணத்தில் இருந்தால், ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உஹர், இன்னொரு நாள்ல வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப அல்லாவே ரமலான்ல வைக்க சொல்லிட்டு முடியலன்னா இன்னொரு நாள்ல வைங்கன்னு சொல்லிவிட்டான். அப்படி சொன்னா இன்னொரு நாள்ல வைக்கலாம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்லணும் உங்களுக்கு? ஏழாவது நாள் கொடுங்க, முடியாட்டி பத்தாவது நாள் கொடுங்க. அப்படி சொல்லி இருந்தா தான் நீங்க எப்ப வேணாலும் கொடுக்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழாவது நாள் கொடுங்கள் என்று சொல்லி இருக்கும் பொழுது அன்னைக்கு கொடுக்க வசதி இருந்தா கொடுங்க, அந்த நன்மை கிடைக்கும். இல்லையா அது ஒரு சுன்னத் விட்டு போச்சு, அவ்வளவுதான். சக்தி இல்லாட்டி எல்லாம் கேட்க மாட்டான். அதை வந்து இன்னொரு நாளைக்கு செய்யறேன், கடன் வாங்கி செய்யறேன், நான் ஒன்றரை மாசம் கழிச்சு செய்யறேன் அப்படின்னு எல்லாம் செய்ய முடியாது. சில ஹதீசுகள்ல வேற நாட்களையும் செய்யலாம் அப்படிங்கிற கருத்துப்பட சில ஹதீசுகள் இருக்கிறது. அந்த ஹதீசுகள் வந்து ஆதாரப்பூர்வமான ஹதீசுகளாக இல்லை. உதாரணமா எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா பைஹக்கிங்கிற நூல்ல ஒரு Hadhees இருக்குது. அதுல புரைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்ததாக அந்த ஹதீஸ்ல சொல்லப்படுகிறது. என்ன சொல்றாங்கன்னா, அல் அகீகத்து துதுபஹு லி சப்இன் ஒலி அர்ப அஷரா ஒலி இஹ்தா வ இஷ்ரீன. அகீகா என்பது ஏழாவது நாளில் அறுக்கப்படலாம், அல்லது பதினான்காவது நாளில் அறுக்கப்படலாம், அல்லது இருபத்தி ஒன்றாவது நாளில் அறுக்கப்படலாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக புரைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய Hadhees பைஹகி என்ற நூலில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த பைஹகிங்கிற நூலில் வரக்கூடிய இந்த ஹதீஸ்ல இஸ்மாயில் பின் முஸ்லிம் என்ற பெயருடைய ஒருத்தர் அறிவிக்கிறார். புரைதாட்டிலிருந்து அறிவிக்கிற ஆள் யாருன்னு கேட்டா இஸ்மாயில் பின் முஸ்லிம். இந்த பெயருடையவர் இந்த Hadhees அறிவிக்கிறார். இவரை பற்றி அறிஞர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இவர் ஒண்ணு கிடக்க ஒண்ணு பிரட்டி சொல்லுவாரு. இவருடைய நினைவாற்றல் இல்லாம என்ன செய்வாராம், ஏழுன்னு சொன்னா அவர் கூட ரெண்டு சேர்த்துக்குவாராம், ஒண்ணு கரெக்டா இருக்குமா ரெண்டு தப்பா சேர்த்துக்குவாராம். இவருடைய வழக்கமே இதுதான், கரெக்டா எந்த ஒரு செய்தியையும் அறிவித்தது இல்லைன்னு சொல்லி இவர் ஆராய்ச்சி பண்ணின யஹ்யல் கத் யஹ்யப்னுல் கத்தான் சொல்கிறாரு, லம் யஸல் முக்தலித்தன், இவர் எப்பவுமே குழப்பம் குழப்பிக்கிட்டு இருக்கிறது இவருடைய வேலை, ஒண்ணு கிடக்க ஒண்ணு அறிவிக்கிறது இவருடைய வேலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்காக வேண்டி என்ன செய்யறாரு இந்த யஹ்யாங்கிறவர் போய் இஸ்மாயில் இப்னு முஸ்லிம் ஒரு Hadhees ஐ கேட்கிறாரு. இன்னைக்கு ஒண்ணு சொல்லிட்டாரா, நாளைக்கு போய் அந்த Hadhees ஒண்ணு சொல்லிக்கல சொன்னீங்கன்னா வேற மாதிரி சொன்னார். அதைய மூணாவது நாள் போறாரு, மூணாவது நாள் அதுல ஒண்ணு ரெண்டு சேர்த்து சொல்றாராம். அப்ப இவர் வந்து ஒரு Hadhees ஐ நான் மூணு தடவை கேட்டேன், மூணு தடவையும் மூணு சைஸா சொன்னார் இந்த ஆளு. யாரு? இஸ்மாயில் இப்னு முஸ்லிம்ங்கிற ஆள்கிட்ட மூணு தடவை நான் போய் டெஸ்ட் பண்றேன். ஒரு தடவை ஒரு மாதிரியா சொல்றாரு, இன்னொரு தடவை இன்னொன்னு சேர்க்கிறாரு, இன்னொரு தடவை இன்னொன்னு விட்டு போடுறாரு. ஒரு Hadhees ட மூணு சைஸா இருந்தாலும் சொன்னாரு, நானே அனுபவப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவர் இவரை பத்தி யஹ்யா இப்னு சயீதுல் கத்தான் என்ற பெரிய Hadhees கலை ஆய்வாளர் அறிவிக்கிறார், குறிப்பிடுறார். அதே மாதிரி யஹ்யா யஹ்யா இப்னு முஈன்ங்கிறவங்க அவங்க ஒரு பெரிய ஒரு அறிஞர். அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இஸ்மா இவர் முகமது இப்னு இஸ்மாயில்ங்கிற ஆள் அறிவிக்கிற எந்த Hadhees ஐயும் நான் அறிவிக்க மாட்டேன், அதுக்கு உள்ள தகுதி அவர் கிடையாது அப்படிங்கிறாங்க. Ahmed இப்னு ஹம்பல், இமாம் Ahmed இப்னு ஹம்பல் சொல்றாங்க, முன்கருள் Hadhees, இவர் எந்த Hadhees அறிவிச்சாலும் நிராகரிச்சிடலாம், நிறைய இட்டுக்கட்டு கையில மடியில போட்டு சொல்றாள் இவர் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி யஹ்யா இப்னு முஈன் சொல்றாரு, லைஸ பிஷையின், இவரை கணக்குல எடுத்துக்கிற கூடாது, இவர் ஒரு ஒரு பொருளாக கணக்கிற வேணாம் அப்படின்றாங்க. அலி இப்னு மதீனி சொல்றாரு, லா அக்துபு ஹதீஸஹு, இவர் Hadhees எல்லாம் நான் பதிவு பண்ணிக்கிறது இல்ல, Hadhees கிடைச்சுன்னு சொன்னா இவரா இஸ்மாயில் சொன்னார் அப்ப விட்டுருவோம் இத அப்படின்னு எடுத்துக்கிறவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்படி நிறைய Hadhees மேதைகள் வந்து பலரை ஆய்வு பண்ணும்போது இஸ்மாயில் பின் முஸ்லிம் அல் மக்கி என்பவர் ரொம்ப டேஞ்சரான ஆளா இருக்கார். இவருடைய அறிவிப்புல தான் ஏழு இல்லாட்டா பதினாலு இல்லாட்டி இருபத்தி ஒன்னு வருதே தவிர சரியான அறிவிப்புல ஏழுன்னு தான் வருது. ஏழுல அறிவிக்கணும் என்று சொல்லக்கூடிய அறிவிப்புல எந்த குறையும் கிடையாது. அதுவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொல்லப்படுது. பதினாலு அல்லது இருபத்தி ஒன்னு சொல்லக்கூடியத சொல்ற ஆள் யாருன்னு பார்த்தா கொஞ்சம் குழப்புற ஆள் இருக்காரு. உங்களுக்கு ரெண்டு செய்தி கிடைக்குது. அப்ப ரெண்டு செய்தி என்ன கிடைக்குது? உங்க தகப்பனார் வெளிநாட்டுல இருந்து எட்டாம் தேதி வருவாரு அப்படின்னு ஒருத்தர் சொல்ற நம்பிக்கையான ஆளு. இன்னொருத்தர் வர்றாரு பொய் சொல்ற அந்த ஆளுக்கு வேலை. எட்டு வந்தாலும் வருவாரு, ஒன்பதுக்கு வந்தாலும் வருவாரு, பன்னெண்டுக்கு வந்தாலும் வருவாருன்னா நீங்க எதை ஏத்துக்கிறீங்க?
ரெண்டு பேரையும் பாப்பீங்க, இவன் பொய், இவனுக்கு இதே வேலை தானே, உன்னோட கொஞ்சம் சேர்த்து சொல்லுவான், ஏதோ எட்டாம் தேதி வர்ற செய்தி அவனுக்கு கிடைச்சிருக்கு, அதை கூட ரெண்டு சேர்த்து இவன் சொல்றான், இது நம்ம ஏத்துக்கிற கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணிக்கிறோம். இது துன்யாவுல அப்படி செய்யும் போது ஆகிரத்து விஷயத்துல என்ன இருக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லா கவனமா இருக்கணும். இவர் சரியில்லாத ஆளு, அதனால இந்த ஒரு அடிப்படையில நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, இதை செஞ்சிடக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து இன்னொன்னு இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பெரிய ஆளா போன உடனே நாற்பது வயசு நபி அவ்வளவு ஆகி பிற்காலத்துல தனக்குரிய அக்கீகாவை கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு இட்டுக்கட்டி வச்சிருக்கிறாங்க. இது எல்லா ஹதீஸ்களை மேதைகளுமே இது இட்டுக்கட்டப்பட்ட Hadhees நிராகரிச்சுட்டாங்க. அதாவது அக்கீகா கொடுக்கிறது அப்பனுக்கு தான் கடமையே தவிர குழந்தை கடமை கிடையாது. அக்கீகா யாரு கொடுக்கணும்? அக்கீகா வந்து இந்த குழந்தையின் மீதா கடமை? அக்கீகா என்பது அவங்கள பெத்த தகப்பனார் மீது கடமையாகுமே தவிர பிள்ளைகள் மீது கடமையாவாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்களா, நாற்பது வயசு ஆன உடனே நமக்கு அக்கீகா கொடுத்தாங்களா இல்லையான்னு தெரியல நினைச்சுக்கிட்டு அவங்கள அக்கீகா கொடுத்தாங்க அப்படின்னு இட்டு கட்டிருக்காங்க. இது ரெண்டு விதத்துல தப்பு. ஒண்ணு, இப்ப அப்படி சம்பவம் நடக்கிறதுக்கு அறிவு சரியான ஹதீஸா இல்ல, எல்லாரும் இட்டு கட்டப்பட்டதுன்றாங்க. ரெண்டாவது வந்து அக்கீகா கொடுக்கிற பழக்கம் அந்த சமுதாயத்தில் இருந்துச்சு. நான் போன வாரமே சொல்லியிருக்கிறேன். அக்கீகா என்ற பெயர்ல குழந்தை பிறந்த உடனே ஆட்டை அறுத்து தலையில் ரத்தத்தை பூசி கொடுக்கிற வழக்கம் அறியாமை காலத்துல இருந்துச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நேரத்துல நல்ல வசதியான உங்க பாட்டனார் இருந்தாரு, அவங்களுடைய பெரிய தகப்பனார்ல வசதியா இருந்தாங்க. அவங்களெல்லாம் என்ன செஞ்சிருப்பாங்க, கண்டிப்பா அந்த ஊர் வழக்கப்படி வசதி, நல்ல குலம், நல்ல செல்வாக்குள்ள ஃபேமிலி, அவங்க கண்டிப்பா கொடுத்திருப்பாங்க அறியாமை காலத்திலேயே. அப்ப அக்கீகா என்பது என்னமோ ரசூலுல்லாஹ் வந்து முதல் சொன்ன மாதிரி நம்ம நினைச்சுக்கிற கூடாது. ஏற்கனவே இருந்தது, அதுல சில மாற்றங்களை கொண்டு வந்தாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரத்தத்தை தலையில பூசிக்கிறாங்க, அது வேணாம்னு சொன்னாங்க. அதனால ஏழாவது நாள் கொடுங்கள் என்றுதான் Hadhees இருக்கிறது. சக்தி இருந்தா ஏழாவது நாள் கொடுங்க. ஏழாவது நாள் கொடுக்கிற அளவுக்கு சக்தி இல்லையா விட்டுருங்க, அவ்வளவுதான். அதை போட்டு அழட்டிக்கிற வேண்டிய தேவையில்லை. வேற வேற தர்மங்கள் செஞ்சீங்கன்னா தர்மத்துடைய நன்மை கிடைக்கும். அதுக்கு பேர் அக்கீகா என்று சொல்லப்படாது. ஏழை தாண்டி கொடுக்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸுமே கிடையாது. இது கவனத்தில் வச்சுக்கணும். அடுத்தது, இந்த கொடுக்கிற குர்பானி இருக்குல்ல, அந்த அக்கீகாவுக்காக வேண்டி ஆம்பளை பிள்ளைண்டா ஒண்ணு, பொம்பளை பிள்ளைண்டா ரெண்டு, அல்லது அவ்வளவு சக்தி இல்லைன்னா ஆம்பளை பிள்ளை பிறக்கிறதுக்கு ஒண்ணு கொடுக்கலாம். அதையும் நம்ம சொல்லியிருக்கிறோம் போன வாரம். அப்படி கொடுக்கக்கூடிய அந்த குர்பானியுடைய பிராணி கிடாயா தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அது நிறைய பேர் தப்பா வழங்கி வச்சுக்கிறாங்க. குர்பானினா என்னதான் கொடுக்கணும், கிடாய் தான் கொடுக்கணும், கிடாய் தான் கொடுக்கணும் இல்ல. அது மார்க்கத்துல வந்து நம்ம விளங்காம ஆடுலாம் தாங்க சாப்பிட மாட்டோம். நம்ம ஆடு சாப்பிட கிடாய் தான் சாப்பிடணும், ஆடுனா சாப்பிடக்கூடாது. ஆட்டை துட்டாங்க என்னமோ பன்றியை எடுத்த மாதிரி நம்ம என்ன செய்வோம் சொல்லிக்கிறோம். அதை விரும்பாட்டி சாப்பிடாம இருக்கலாம். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு சாப்பிடலாம்னு சொன்னா அதுல உள்ள ஆணையும் சாப்பிடலாம், பெண்ணையும் சாப்பிடலாம். அப்ப கோழிக்கு மட்டும் இப்படி செய்யறீங்களா, சேவலை மட்டும் தின்று கோழி விடுறீங்களா?
அத கோழிக்கு மட்டும் என்ன பண்றீங்க, சேவலை தின்னுட்டு கோழி திங்க கூடாது அப்படியே சொல்றீங்க. அதே மாதிரி தான் மற்றதுக்கு எடுத்துக்கொள்ளணும். அதனால வந்துகிட்டு மீன் இருக்குது, ஆண் மீனா பார்த்து பொறிக்க திம்பிய அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். ஒண்ணு ஹலால்னு சொன்னா அந்த அதை உயிரினமா பார்க்கணுமே தவிர அது ஆனா பெண்ணான்னு பார்க்க தேவை கிடையாது. அது சாப்பிடுறதுக்கு ஹலால் ஆக்கப்பட்டிருக்கு, அது எல்லாமே அதுல உள்ள எல்லாமே ஹலால் என்றுதான் புரிஞ்சுக்கிறணும். இது நம்மளா கூட சொல்லல, உம்மு குர்சு என்ற ஒரு பெண்மணி சஹாபி அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து நான் அகீகாவை கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யலுர்ருக்கும் லுக்ரானன் குன்ன அவ் இனாசா, அறுக்கப்படுகிற அந்த பிராணி ஆண் பிராணியாக இருந்தாலும் பெண் பிராணியாக இருந்தாலும் அதனால எல்லாம் ஒண்ணு தப்பு இல்ல, கொடுக்கலாமான்னு நம்ம போய் கேட்கறாங்க. ஆடுதான் இருக்கு கொடுக்கலாமான்னு கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பதில இருந்து விளங்குது, என்ன கேட்டாங்கன்னு வரல. ஆடுதான் இருக்கு, கிடா இல்லையா, அதை கொடுத்துடலாமான்னு கேட்டிருப்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு என்ன பதில் சொல்றாங்க, கேட்காம அந்த பதில் வராது. நான் அகீகா பத்தி கேட்கும் பொழுது சொன்னார்கள், லா யலுர்ருக்கும் துக்ரானன் குன்ன அவ் இனாசா, அந்த அறுக்கப்படுற பிராணி வந்து ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அதனால எந்த பாதகமும் இல்ல, நீங்க எதை வேணாலும் அறுத்துட்டு போங்க. அதனால நம்ம வீட்டுல ஆடுதான் இருக்கா, ஆட்டை எடுத்துட்டு போயிட வேண்டியதுதான். அல்ல கிடா வாங்குறப்ப காசு அதிகமா இருக்கு, ஆடு சீப்பா இருக்கு, அது சக்தி இருக்குது, வாங்கி கொடுத்துட வேண்டியதுதான். அது ஒண்ணும் தப்பு கிடையாது. அது பிடிக்காதவங்க ஒருத்தர் திங்காம போனா அது வேற விஷயம். ஆனா மார்க்கத்துல என்ன இல்ல, கிடா தான் வாங்கணும் அது அப்படின்லாம் ஒரு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து முக்கியமா வழங்கிற வேண்டிய விஷயம். அடுத்தது, நம்ம சமுதாயத்துல குழந்தை பிறந்த உடனே ஒரு தவறான Hadhees இன் அடிப்படையில ஒரு நடைமுறை இருக்குது. என்ன நடைமுறைன்னு கேட்டா, அந்த முடி இறக்குறாங்கல்ல, ஃபர்ஸ்ட் முடி, அந்த முதல் தடவை முடியை வலிப்பாங்க இல்லையா, தலைமுடி எடுக்கிறாங்கல்ல, அத முடி எடுத்த உடனே அந்த முடியுடைய எடைக்கு எடை அதை நிறுத்து காசையோ வெள்ளியவோ தங்கத்தையோ தர்மம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லி வச்சிருப்பாங்க போல இருக்கு. அதுக்கு தத்துவமும் சொல்லிக்கிருவாங்க. என்ன தத்துவம்? குழந்தைய வர்றான், ஒண்ணும் கொண்டு வரலாம், கொண்டு வந்து இதுதான் முதல்லயே தர்மம் செய்யறானா. அதாவது கொண்டு வந்ததை வரும்போது அவன் கொண்டு வந்தது எது, கையை காலை வெட்டி போட முடியாதுல, முடியத்தான் கொண்டு வந்தான். அப்ப அந்த முடியவே தர்மம் செஞ்சோம்னு சொன்னா அவன் கொண்டு வந்ததை அவன் தர்மம் செஞ்சுட்டான். வயிற்றுல இருந்து வரும்போது எதை கொண்டு வந்தானோ, எதோட பிறந்தானோ அதை அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்துட்டான்னு ஒரு தத்துவம் வேற இதுக்கு என்ன செய்வாங்க, சொல்லிக்கிருவாங்க. தர்மம் செய்ய வேண்டியதான், எவ்வளவு நாள் தர்மம் செய்யலாம், அது வேற விஷயம்.